ஆனா உள்ள போனீங்கல்ல, ஒரிஜினல் குணா குகை மாதிரி இருக்கா இல்ல நம்ம மதுரை குணா குகை ஒரிஜி- அது ஒரிஜினலே மிஞ்சிருச்சா?
எதிர்பார்த்த அந்த அளவுக்கு இல்ல.
எதிர்பார்த்த அந்த அளவுக்கு இல்ல.
எதிர்பார்த்த அந்த அளவுக்கு இல்ல.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? என்னாச்சு?
வெக்கதான் இருந்துச்சு.
வெக்கையா தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்.
அங்க போனா கூலிங் இருக்கும், இங்க வந்தா வெக்கையா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம்.
நல்லா பண்ணிருக்கலாம்.
கொஞ்சம் நல்லா பண்ணிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
வேற ஏதாவது உள்ள வசதிகள் குறையுதா?
வசதி எல்லாம் நல்லா, என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு.
இல்ல ஒரு சில பேர் வந்து தண்ணி வசதி இல்லைன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
மெயினா தண்ணி தான் இல்ல. தண்ணி வசதி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆஹ் தண்ணி இல்ல, காட்டுக்குள்ள தண்ணியே இல்ல.
எங்க எங்கேயுமே தண்ணி இல்ல.
பறவைகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, உண்மையிலே பறவைகள்லாம் இருக்காங்க?
அந்த அந்த இது மட்டும் தான் நல்லா இருந்துச்சு.
ஓ, அது மட்டும் நல்லா இருக்கு.
அந்த இது மட்டும் தான் நல்லா இருந்துச்சு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா.
ஆஹ் நூத்தி இருபது ரூபா வந்து சின்ன பசங்கள்ல இருந்து பெரிய பசங்க வரைக்கும் கொடுக்குறாங்க.
அதுக்காக தான் அந்த இது.
அது வந்து உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy.
அதாவது ஒருத்தவங்களுக்கு நார்மலா ஒரு அமௌண்ட்டும் சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் குறைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சின்ன வயசுங்களுக்கு வந்து ஹாஃப் அமௌண்ட் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆனா குணாக்கே கொடைக்கானல்ல இருக்கு, ஆனா மதுரையில இருக்கிறது நமக்கு பெருமை தான் நமக்கு.
ஆமா, கண்டிப்பா.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
இருந்தாலும் எதிர்பார்த்து வந்த அளவுக்கு இல்ல.
ஓ, எக்ஸ்பெக்டேஷன் இல்ல.
ஆமா, எதிர்பார்த்து.
ஓகே, மறந்துடாம நம்ம சேனலை ஃபாலோ பண்ண சொல்லிருங்க.
கண்டிப்பா.
வரட்டா மாமே?